ஹே ஸ்குவாட், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கி வந்து நம்ம பல்லாவரம் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வாங்க ரேட் எப்படி இருக்குது, என்னென்ன பொருள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி போய் பார்க்கலாம். நான் கிட்டத்தட்ட பல்லாவரம் சந்தைக்கு வந்து ஒன் இயர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் இப்போ தான் வரேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான், அம்மா, அப்பா மூணு பேருமே வந்திருக்கோம். வாங்க போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா நான் இப்போ வரேன் அந்த வழியாக தான் நீங்கள் வருவீங்க. நான் வந்து ட்ரெயினில் தான் நாங்கள் வந்தோம். நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வரீங்கன்னா பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும் நீங்கள் சந்தைக்கு வரதுக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம பல்லாவரம் சந்தையோட ஸ்டார்டிங் நேரம். எங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்தீங்கன்னா இதுதான் ஸ்டார்டிங் வரும். இந்த ரெண்டு சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த காய்கறிங்கள்லாம் நிறைய விற்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பழப்பழம் அது மாதிரி நிறைய பொருள்லாம் விற்றுட்டு இருப்பாங்க. அப்படியே போக போக பார்த்தீங்கன்னா நம்ம காய்கறி நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய விற்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் வந்து கருவாடுலாம் விற்றுட்டு இருக்காங்க. இதெல்லாம் நான் ரேட்டு கேட்கல நான் நினச்சேன், அப்படியே போயிட்டேன். இதெல்லாம் வந்து எது கேட்டுட்டு அப்படியே சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா நான் வெஜிடபிள்லாம் போயிட்டு அம்மா ரேட்டு கேட்டாங்க எவ்வளோ என்னதுன்ட்டு. ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டாண்ட நம்ம வீட்டுக்கிட்ட வாங்குறத விட இங்கே வந்து சேமாக ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது ஸ்குவாடு. ரெண்டுமே ஒரே ரேட்டு மாதிரி தான் இருக்குது. கம்மியாக இருக்க மாதிரி தெரியல. ஆனால் ஒரு ஒரு கடையில் கேட்கும் போது ஒரு அஞ்சு ரூபா அந்த மாதிரி கம்மியாக இருக்கும். பட் ஆனால் அதிக கடையில் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் எல்லாமே ஒரே ரேட்டில் தான் இருக்குது. அப்படியே நம்ம கொஞ்சம் உள்ளே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேர்ட்ஸ்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. சரி அதை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு போயிட்டு நம்ம லவ் பேர்ட்ஸ் என்ன ரேட்டுன்னு கேட்டோன்னா பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் நாங்கள் பேரு. மேலே ஃபின்ச்சஸ்லாம் எவ்வளோன்னு கேட்டால் த்ரீ ஹண்ட்ரட் சொன்னாங்க பேர். நார்மல் ஃபின்ச்சஸ்ஸு. ஃபின்ச்சஸில் நிறைய வெரைட்டி இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா five hundred, eight hundred, thousand அந்த மாதிரி ரேட்லாம் சொன்னாங்க. சிக்ஸ்லாம் கூட இருந்துச்சு. நம்ம வாங்கி டைம் பண்ணி வளர்க்கலாம் சிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா. இந்த கடை பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து பூச்செடி இருந்துச்சு. பூச்செடிலாம் பூச்செடி விற்கிற கடை. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸாக இருக்கும். நீங்கள் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்தால் அதுவும் என்ட்ரன்ஸாக இருந்துச்சு. நீங்கள் மெயின் ரோட்லேருந்து நேராக இருந்தால் இது ஒரு என்ட்ரன்ஸாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பூச்செடிலாம் இருந்துச்சு. பூச்செடி பார்த்தீங்கன்னா ரோஸ் செடி வந்து மூணு செடி எடுத்திங்கன்னா ஹண்ட்ரட் அந்த மாதிரி சொன்னாங்க. சரி சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே பார்த்துட்டே போயிட்டு இருந்தோம். அப்படியே இந்த சைடு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு, புளி, வெங்காயம் அதெல்லாம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. கேஜ் பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. நிறைய கடையில் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா குவா குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட் இருக்குது. ஒன் ஃபிஃப்டியாக இருக்குது, ஒன் எயிட்டியாக இருக்குது, டூ ஹண்ட்ரட்லாம் இருக்குது. அப்படியே இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் இருந்துச்சு. ட்ரெஸ்ஸில் ட்ரெஸ்லாம் பார்த்துட்டு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வந்து கருவாடுலாம் வச்சுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து ரேட்டு எவ்வளோன்னு தெரியல. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம லவ் பேர்ட்ஸு பானைலாம் நிறைய இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையும் இருக்குது. பெருசு பார்த்தீங்கன்னா எயிட்டி அந்த மாதிரி ரேட்டில் சொன்னாங்க. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து இரும்பு பொருள்லாம் நிறைய இருந்துச்சு. இந்த தவா அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அது பக்கத்துல வந்து ஹேண்ட் பேக்கு அந்த மாதிரி பேக்லாம் நிறைய இருந்துச்சு. அப்படிலாம் வந்து நான் ரேட்டு கேட்கல. அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா மூணு ரோவாக வந்து கடை போட்டிருப்பாங்க. இந்த சைடில் ஒன்று, நடுவில் ஒன்று, அந்த சைடில் ஒன்று, அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. நீங்கள் பாதி தூரம் போனதுக்கப்புறம் தான் வந்து பேர்ட்ஸ்லாம் வந்து நிறைய வரும். பேர்ட்ஸு, பெட்ஸு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வச்சுருப்பாங்க. இந்த லவ் பேர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் தான் பேரு. ஃபின்ச்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் த்ரீ ஹண்ட்ரடு. அது மாதிரி வந்து ஃபின்ச்சஸ் வெரைட்டியில் நிறைய இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஃபைவ் ஹண்ட்ரட், நாங்கள் eight hundred, thousand, thousand two hundred, two thousand வரையும் இருக்குது அந்த மாதிரின்னு சொன்னாங்க. ஃபின்ச்சஸ்லாம் வெரைட்டியில் நிறைய நல்லா எல்லாமே நல்லா ஆக்டிவாக நல்லா இருந்துச்சு. நான் ஃபின்ச்சஸ் எல்லாம் வாங்கலான்னு தான் பார்த்தேன். ஆனால் சரி வாணா, நம்ம கேஜி எடுத்துகிட்டு வந்து சொல்லிட்டு அடுத்த வாரம் வாங்கலாம்னு விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சேவல் இருந்துச்சு. இந்த சேவல் நல்லா ஹைட்டாக நல்லா இருந்துச்சு. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வாத்து வந்து பார்த்தீங்கன்னா அது குட்டியோடு இருந்துச்சு. வாத்து இது வந்து எவ்வளோன்னு தெரியல, இது என்ன வாத்துன்ட்டு கூட நான் பேர் கேட்கல. வந்து அந்த கடையில் இருக்க அண்ணன் வந்து பிஸியாக இருந்தாங்க. சரி அவர்கிட்ட வந்து என்ன வாத்து என்ன ப்ரைஸ்லாம் வந்து கேட்க முடியல, அதனால் விட்டுட்டேன். அதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா வந்து இது பங்களா வாத்துன்னு நினைக்கிறேன் பேர். செம்ம ஹைட்டாக செம்மையாக இருந்துச்சு வெள்ளையாக. இதெல்லாம் வந்து பேர் என்ன ஏதுன்னு எவ்வளோன்னு தெரியல. அது பக்கத்துலேயே வான்கோழி அதெல்லாம் நிறைய இருந்துச்சு. பெரிய வான்கோழி பார்த்தீங்கன்னா ரேட் எவ்வளோன்னு தெரியல, சேல்ஸாக என்னன்னு தெரியல. இது அப்படியே வச்சுட்டு இருந்தாங்க வான்கோழி. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சண்டை சேவல் அது எல்லாமே வச்சுட்டு இருந்தாங்க. அது கீழவே பார்த்தீங்கன்னா கின்னி கோழி அதெல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே பெரிய சைஸில் தான் நல்லா இருந்துச்சு. இவங்களாம் பார்த்தீங்கன்னா வந்து சேவல்லாம் நிறைய வச்சுட்டு இருந்தாங்க. இந்த சைட்லேயே பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வர வர சேவல் வச்சுருப்பாங்க. அப்படியே வந்து ஆடு, அப்படியே நாய் அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து டாக்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கோழி வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல, அது வந்து தண்ணிலாம் வந்து குடிக்க வச்சுட்டு இருந்தாங்க. என்ன பிரச்சனை என்ன ஆச்சுன்னு தெரியல, தண்ணியில் வந்து குடிக்க வச்சுட்டு இருந்தாங்க. நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா இது வந்து six hundred, four hundred, five hundred அந்த மாதிரி ரேட்டில் சொல்கிறாங்க. வெயிட்டு போட்டு தராங்க, வெயிட் இல்லாமல் ஒரு சிலர் தராங்க. முயலில் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேட்டில் சொன்னாங்க. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து வான்கோழி குட்டிலாம் நிறைய இருந்துச்சு. அது பக்கத்தில் வாத்து பார்த்தீங்கன்னா வாத்து குட்டி இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரடு அப்படின்னாங்க. டூ ஹண்ட்ரடுக்கு ஓகே. ஆனால் அது பக்கத்தில் அப்படியே கோழிலாம் இருந்துச்சு. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து க்யூட்டாக வந்து இந்த லேப் அப்படி இருந்துச்சு. லேப் எவ்வளோன்னு கேட்டால் பார்த்தீங்கன்னா செவன் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி சொன்னாங்க. செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேட்டில் சொன்னாங்க. மூணு இருந்துச்சு. மூணு வந்து ஃபீமேலாக மெயிலாக என்னென்னு தெரியல. அவர் கையில் வச்சுட்டு மட்டும் செவன் ஃபைவ் அப்படின்னாங்க. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம பேர்ட்ஸ்க்கு தேவையான ஆக்சசரிஸு, ஃபுட்டுலாம் நிறையா இருந்துச்சு. இந்த ஃபுட்டு தெனைலாம் வந்து நிறையா இருந்துச்சு. ரேட்லாம் பார்த்தீங்கன்னா அதே ரேட் தான், நம்ம வீட்டுக்கிட்ட வாங்குற ரேட் தான் அதே ரேட் தான் இருந்துச்சு. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கோழிலாம் நிறைய விற்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து வாங்கணும். இது வந்து நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கிட்டு போயிடுவீங்க. வீட்டுக்கு போனோடனே இந்த மாதிரி ஆகிடும். அது வந்து நல்லா வந்து பார்த்து நல்லா வந்து வாங்கணும். அது வந்து ரேட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கம்மியாக விற்பாங்க, ஒரு சிலர் அதிகமாக விற்பாங்க. நீங்கள் வந்து எல்லாமே வந்து ஒரு டைம் ஃபுல்லாக பார்த்துட்டு எல்லா கடையிலும் விசாரிச்சுட்டு அப்புறம் நீங்கள் கடைசியாக வாங்கணும். இந்த டாக் பார்த்தீங்கன்னா வந்து இதோட பேர் எனக்கு தெரியல, மறந்தா தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து இது வந்து ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அவர் வந்து ஒருத்தர் வாங்கிட்டு இருந்தார் போல், அதனால் நான் பிஸியாக இருந்தேன்னு சொல்லிட்டு நான் ரேட் எதுவும் கேட்கல, பேர் எதுவும் கேட்கல. பார்த்தீங்கன்னா செம்ம அழகாக இருந்தான். அது ஆப் அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த டாகும் பார்த்தீங்கன்னா வந்து செம்மையாக இருந்துச்சு. இந்த பேர் பார்த்தீங்கன்னா இது கோம்பையா என்னன்ட்டு எனக்கு தெரியல, தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா நம்ம லேப் தெரியும், நம்ம வீட்டில் இருக்காங்க. அம்மா பார்த்தீங்கன்னா இதை பார்த்துட்டு விடவே இல்லை. நம்ம வீட்டில் லூசி மாதிரியே இருக்குது, லூசி மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பேசிட்டு. ஜெர்மன் ஷெப்பர்ட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வேக்சின்லாம் போட்டிருக்கு அப்படின்னாங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து அதே லவ் பேர்ட்ஸ்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. பேர் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். அது பக்கத்துலேயே வந்து தெனலாம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. தெனலாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி அந்த மாதிரி சொன்னாங்க. அது அப்படியே பார்த்தீங்கன்னா பீட்டாஸ்லாம் நிறைய இருந்தாங்க. அது பக்கத்துலேயே வந்து பீட்டா பார்த்தீங்கன்னா வந்து one one hundred, two hundred, one fifty அந்த மாதிரிலாம் சொன்னாங்க.
இந்த அக்கா பார்த்தீங்கன்னா இங்குள்ள வித்துட்டு இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா சைஸ் பொறுத்து ரேட்டு இருக்குது அப்படின்னாங்க. ஹண்ட்ரட் இருக்குது, ஒன் ஃபிஃப்டிலேயும் இருக்குது அப்படின்னாங்க. நீங்கள் வந்து பெட்லாம் பார்த்து முடிச்சிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் வந்து அப்படியே ஸ்டார்ட்டாக வந்து செப்பல்லாம் விற்பாங்க, பேக் அந்த மாதிரி நிறைய விற்பாங்க. பாதி இடம் தான் பார்த்தீங்கன்னா பெட்ஸுக்கான வந்து அந்த லைன் அப்படியே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வந்து பேர் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தான் சொன்னாங்க. ரெண்டு பேர் எடுத்தாலே வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரடு அந்த மாதிரி தான் அப்படின்னாங்க. அப்படியே வெளியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே அப்பளம் அந்த ஃப்ரை பண்ணுற ஐட்டம் அந்த அப்பளம் ஐட்டம்லாம் வந்து நிறைய விற்பாங்க. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஜூஸ் கடை இருந்துச்சு. ரொம்ப வெயிலாக இருக்கு சொல்லிட்டு நானும் அம்மா போயிட்டு சர்பத்து குடிக்கலாம்னு சொல்லிட்டு சர்பத்து குடிச்சிட்டு வந்தோம். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து க்ரோசரி ஐட்டம்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மாசா, பிஸ்கெட்டு, சோப்பு, சர்ப்பு அந்த மாதிரி நிறைய பொருள் நிறைய வச்சுட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வாங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏமாற்றுவாங்க. ஒரு ரேட்டு சொல்லுவாங்க, அந்த பொருள் நீங்கள் வாங்கிட்டதுக்கப்புறம் இல்லை இந்த ரேட் சொல்ல வேறு ரேட்டுன்னு. ஏன்னா நாங்கள் ரெண்டு நேற்று வந்து ரெண்டு வாட்டி நாங்கள் வந்து அதை ஃபேஸ் பண்ணோம். அந்த மாதிரி ஒரு ரேட்டு சொல்லிட்டு அதை வாங்கிட்டதுக்கப்புறம் அந்த ரேட் இல்லை, நான் இதை விட அதிகமாக தான் சொன்னேன், நீங்கள் சரியாக கேட்கல அப்படின்னுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நீங்கள் வாங்கும்போது அந்த ரேட் தானான்னு கேட்டுட்டு வாங்க. எல்லாருமே இப்படி இருக்க மாட்டாங்க, சில பேர் கண்டிப்பாக அந்த மாதிரி இருப்பாங்க. நேற்று நாங்கள் ரெண்டு பேர் அந்த மாதிரி நாங்கள் பார்த்தோம். ஒரு ஒரு ரேட்டு சொல்லிட்டு நாங்கள் அதை வாங்கிட்டோன்னே அந்த ரேட் இல்லை அப்படின்னாங்க. பக்கத்தில் நம்ம வந்து க்ரோசரி ஐட்டம் ஒரு பொருள் காட்டினோம்ல, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜாம் வந்து ஃபா ஃபார்ட்டின்னாங்க. அப்புறம் அம்மா வந்து அப்பாட்ட காசு வாங்கிட்டு போயிட்டு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் இல்லை சிக்ஸ்டி சொன்னேன், அறுபது ரூபா சொன்னேன் ஜாமு அப்படின்ட்டாங்க. அதனால் நாங்கள் அங்கே வாங்காதே நாங்கள் வந்துட்டோம். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து இது வந்து மாவு வந்து அச்சு செய்கிற மாதிரி இந்த முறுக்குலாம் நம்ம செய்வோம்ல அந்த மாதிரி வந்து அச்சுலாம் இருந்துச்சு. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த வந்து பழைய பொருள்லாம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சோஃபா ஃபர்னிச்சர் அந்த ஐட்டம்லாம் இருந்துச்சு. கார்னர் சோஃபாலாம் பார்த்தீங்கன்னா வந்து டுவெல் தௌசண்ட் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. செவன் தௌசண்ட் நான் வந்து போன வருஷத்துக்கு ரெண்டு வருஷம் முன்னாடி கேட்கும்போது செவன் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட்லாம் சொன்னாங்க கார்னர் சோஃபா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரேட் ஏறி இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் சோஃபா வாங்கிட்டீங்க, ஏதாச்சும் ஃபர்னிச்சர் ஐட்டம் வாங்கினீங்கன்னா பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வண்டி இருக்கும், இந்த மாதிரி ஆட்டோ இருக்கும், இந்த மாதிரி டெம்போலாம் நிறைய இருக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே வந்து நீங்கள் சொல்கிற ரேட்டை வந்து வாங்கக்கூடாது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நான் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறாங்கன்னா நீங்கள் எவ்வளோ கம்மி பண்ணி கேட்க முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி கேட்கணும். இங்கே பன்னெண்டாயிரம் சொல்கிறாங்கன்னா நீங்கள் ஒரு எட்டாயிரம் ஏழாயிரம் வரையும் கூட கேட்கலாம். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வாங்கணும். அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த கவரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி எயிட்டி சிக்ஸ்டி அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. நம்ம ஃபிஷ்ஷை பொறுத்து இதெல்லாம் சொன்னாங்க. ரெண்டே ரெண்டு இது தான் இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா இந்த ஷார்க் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி சொன்னாங்க. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த பழைய பொருள்லாம் விற்கிற கடை இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா இந்த வரையும் இதுமாரி இந்த ஃபோனை பார்த்ததே இல்லை. இந்த டெலிஃபோனு பழைய நம்ம அந்த காலத்தில் யூஸ் பண்ண ஃபோனு, அந்த காலத்தில் யூஸ் பண்ண காயின்லாம் நிறைய இருந்துச்சு. பழைய காயினு, பழைய டெலிஃபோனு எல்லாமே நிறைய இருந்துச்சு. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பழங்காலத்தில் யூஸ் பண்ண இந்த சிலைங்கெல்லாம் நிறைய இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா இந்த அம்மன் சிலை, நிறைய சிலைங்க நிறைய இருந்துச்சு. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பேக்கெட் பண்ணி வித்துட்டு இருந்தாங்க. பத்து ரூபா இருபது ரூபா அந்த மாதிரி சொல்லிட்டு. இந்த சைடில் பார்க்குற பொருள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் காட்டுற பொருள்லாம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தான் நீங்கள் எதை எடுத்தாலுமே. இந்த அக்கா பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டு ஸ்வீட்டு. ஏன்னா நாங்கள் எல்லா பொருளும் வாங்கிட்டு நாங்கள் இரநூறுவாய்க்கு அந்த மாதிரி வாங்கினோம். வாங்கிட்டோன்னே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக ஒரு பொருள் நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. அதை நிறைய பேர் ஏமாத்துறவங்களும் இருப்பாங்க, இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கொடுக்குறவங்களும் இருப்பாங்க. இந்த இந்த சைடில் பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி ருபீஸ் சொன்னாங்க. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட வாங்குறதுக்கும் இங்கே வாங்குறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் இருந்துச்சு. நம்ம பத்து ரூபாய்க்கு வீட்டுக்கிட்ட வாங்குறதுக்கும் இங்கே வாங்குறதுக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மளிகை பொருள்லாம் நிறைய இருந்துச்சு. ஓகே ஸ்குவாட், மறக்காமல் லைக் பண்ணுறேங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஸ்குவாட், பாய்.